எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கதை விதை சேனல் மூலமா உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இப்ப நாம சிறப்பான தினங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கிற பொம்மைகள்லாம் பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அது நவராத்திரி தான். நவம்னா 9, ராத்திரினா இரவுகள். 9 இரவுகள் இறை வழிபாடு பண்றதுதான் நவராத்திரியா நாம கொண்டாடிட்டு இருக்கோம். நவராத்திரி அப்படிங்கிறது தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க வெவ்வேறு மாநிலங்கள்ல வெவ்வேறு முறைகள்லயும் இந்த நவராத்திரி கொண்டாட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்தியாவோட மட்டும் இல்லாம இந்தியர்கள் எங்கெல்லாம் வாழ்றாங்களோ அவங்க எல்லாம் இந்த கொண்டாட்டங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நவராத்திரியோட சிறப்பு என்ன அப்படிங்கறத தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். நவராத்திரியில இறை சக்திய 3 பிரிவா பிரிச்சு அதை வழிபாடு பண்றாங்க. முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மியாகவும், கடைசி 3 தினங்கள் அப்படிங்கிறது சரஸ்வதிக்காகவும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வழிபாடு இருக்கு. அது என்ன துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். துர்க்கைன்றவங்க அந்த காலத்துல அசுரர்களை கொன்று நல்ல விஷயங்களை நிலைநாட்டுறதுக்காக தான் இதையெல்லாம் செஞ்சாங்க. இப்ப யார் இருக்காங்க அசுரர்கள் அப்படின்னு தோணும் இல்லையா? இப்பயும் அசுரர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அந்த அசுரர்கள் வேற யாரும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்ற எதிர்மறை எண்ணங்கள் தான். எதிர்மறை எண்ணங்களை அழிச்சு நேர்மறையான சிந்தனைகளோட நாம இருக்கும் போது நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதா இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் முதல் 3 நாட்கள் துர்கையோட வழிபாடு நடந்துட்டு இருக்குது. அடுத்த 3 நாட்கள் அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியோட நாட்கள். லக்ஷ்மி தேவியை 3 நாளைக்கு நம்ம கும்பிட்டோம்னா தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு செல்வத்தை கொட்டுமா அப்படின்னு கேட்கலாம். நிச்சயமா கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, செல்வத்துல சிறந்த செல்வம் செவிச்செல்வம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்டு நமக்குள்ள அதை கொண்டு போய் நம்மளோட வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்துறது தான் உண்மையான சிறந்த செல்வம் அப்படிங்கிறது. முதல்ல துர்கையை வழிபட்டு நம்மளுக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் நேர்மறை சிந்தனையோட நல்ல விஷயத்தை கேட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்குள்ள நிச்சயமா நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் இல்லையா? மூன்றாவதா இருக்கிறது சரஸ்வதி தேவிக்கான 3 நாட்கள் வழிபாடு. சரஸ்வதி தேவி அப்படிங்கிறவங்க படிப்புக்கான ஒரு கல்வி அறிவுக்கான அதிபதி அப்படின்னு சொல்லலாம். நம்ம எப்ப நேர்மறை சிந்தனையோட நல்ல பழக்கங்களோட நம்ம கல்வியை பயில ஆரம்பிக்கிறோமோ அப்பவே எல்லா கலைகளும் நம்மளுக்குள்ள நிச்சயமா சிறப்பான முறையில வரும் அப்படிங்கிறது வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயம். ஏன்னா இந்த 3 விஷயங்களும் நம்மளோட லைஃப்ல இன்றியமையாத ஒரு இடத்தை வகிக்கிறதுனாலதான் இந்த மாதிரி கடவுள் வழிபாடு முறையில அதையெல்லாம் அமைச்சு பெரியவங்க நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. முன்னோர்கள் சொல்றது எப்பவுமே மாறாம உண்மையா இருக்கிறதும் அதோட நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். இந்த இறை வழிபாடு எல்லாரும் செஞ்சு இறை சக்தி கிட்டே இருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட வேண்டிப்போம். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கட்டும். மறுபடியும் நாம அடுத்தது ஒரு கதை மூலமா கதை விதை சேனல்ல சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.